ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A vlogs. மாவிளக்கு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும் பலன்கள். கடவுள் சன்னதியில் ஏற்றப்படும் பலவிதமான தீபங்களில் மாவிளக்கு தீபமும் ஒன்று. இதை பிரார்த்தனையாக செய்வது வழக்கத்தில் இருக்கிறது. ஆடி வெள்ளியன்று அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றினால் அம்மன் மனம் குளிர்ந்து அருள் புரிவாள் என்பது ஐதீகம். இது பல காலமாக முன்னோர்களால் செய்யப்படும் சம்பிரதாயமான வழிபாடு ஆகும். பொதுவாக கோயில்களில் சுவாமிக்கு மாவிளக்கு போடுவது என்பது மிகவும் விசேஷமான ஒரு வழிபாடாக கருதப்படுகிறது. மாவிளக்கு போடுவதால் குடும்பத்துக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கு மாவிளக்கு போடுவது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிலேயோ அல்லது கோயிலேயோ அம்மன் சன்னதியின் முன்பு மாவிளக்கு ஏற்றுவது மிகவும் விசேஷம். இது குடும்பத்துக்கு பல்வேறு விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும் என்று அக்காலம் முதற்கான் முதற்கொண்டு நம்பிக்கையாக உள்ளது. குறிப்பாக மாவிளக்கு ஏற்றுவதால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைத்து செல்வ செழிப்புடன் சுகபோக வாழ்வு அமையும் என்பது ஐதீகம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றினால் அம்மன் மனம் குளிர்ந்து அருள் புரிவாள். மாவிளக்கு ஜோதியாக நின்று ஒளிரும். ஜோதி சொரூபமாக அம்பிகை நம் இல்லங்களில் வந்து அருள் புரிவதற்காக மாவிளக்கு ஏற்றப்படுகிறது. ஆடி வெள்ளியன்று மாவிளக்கு ஏற்றுவதால் இல்லத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். ஆயுள் ஆரோக்கியத்துடன் தீராத கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும். பச்சரிசி மாவையும் வெள்ளச் சர்க்கரையும் ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து அதில் சிறிது நெய் விட்டு மாவாக பிசைந்து அந்த மாவை வாழை இலையின் நடுவில் பரப்பி அந்த மாவின் நடுப்பகுதியில் குழி போல் செய்து அதில் நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி தெய்வ சன்னதியில், குறிப்பாக அம்மன் சன்னதியில் வைத்து பிரார்த்தனம் செய்து வழிபாடு செய்வதே மாவிளக்கு போடுதல் என்று கூறப்படுகிறது. குடும்பத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும் முன்னர் இவ்வாறு குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போட்டு பிரார்த்தனை செய்து கொள்வதால் நிகழ்ச்சிகள் தடங்களின்றி நடக்க காரணமாக அமையும் என்றும் நம்பப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் வருடத்திற்கு ஒருமுறை குலதெய்வ சன்னதியில் அல்லது தனது வீட்டில் நல்ல நாள் பார்த்து உரல் உலக்கை கொண்டு தன் வீட்டிலேயே பச்சரிசி மாவை இடித்து தயார் செய்து குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அம்பாள் சன்னதியில் மாவிளக்கு தீபம் ஏற்றுவதால் குடும்பத்தில் மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க காரணமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்சிஏ விலாக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.